வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்ம பஞ்சபட்சி சாஸ்திரம் பார்ட் த்ரீ இப்போ நம்ம பார்க்குறோம். காலையில் உங்களுக்கு ரெண்டு தடவை ரெண்டு இது போட்டிருக்கேன். இந்த மூணாவது என்ன அப்படின்னா, ஒரு நல்ல காரியம் செய்வதற்கு ஓரை, கௌரி பஞ்சாங்கம், ராகு, யமகண்டம், குளிகை இதெல்லாம் பார்க்குறோம்ல. இதை பார்த்தீங்கன்னா அதெல்லாமே வேண்டியதில்லை, நீங்கள் பார்க்கவே வேண்டியதே கிடையாது. ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு ட்ராவல் போகிறோம், குழந்தைகளை ஸ்கூலில் சேர்க்குறோம், பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், ஒரு இடம் ஒன்று வாங்குகிறோம், ஒரு பெண் பார்க்க போகிறோம், எந்த நல்ல காரியமானாலும் சரி, உங்கள் நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த
ಎಷ್ಟರ
பஞ்சபட்சியை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு
ಬೇಕಿದ್ರೆ ಮಾಡ್ಬೋದು.
பகல் அஞ்சு ஜாமும் ராத்திரி அஞ்சு ஜாமும் இதில் வந்து உங்களுடைய பட்சி வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில் இதில் எதுன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அது என்னென்ன வேலைகளை செய்யுதுன்னு பார்த்துக்குங்க. கொஞ்சம் முன்ன பின்ன டைம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியம், இது வந்து அனுபவபூர்வமான உண்மைகள். நினைத்த காரியம் நீங்கள் நினைத்தபடியே வெற்றி அடையும். பர்சன்டேஜ் போட்டே சொல்ல முடியும். இது வந்து திருமண பொருத்தத்துக்கு கூட நீங்கள் பார்க்கலாங்க. பெண் பார்க்க போகிறது, திருமண பொருத்தம், இது வந்து பல வகையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீணாக கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பஞ்சபக்ஷியை வச்சு நீங்கள் முகூர்த்தம் கூட நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாங்க. அவ்வளோ ஒரு துல்லியமான பலன்களை வந்து அது வந்து கொடுக்கும். இதில் உங்கள் பட்சிக்கு அதிகார பட்சி நாள்னு ஒன்று இருக்குது. அதிகார பட்சி நாள்னா அன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். நூறு மடங்குக்கு பதிலாக இரநூறு மடங்கு வேலை செய்யும். படுபட்சி நாள்னு ஒரு நாள் இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த வேலையை நீங்கள் செய்யக்கூடாது. படுபட்சி நாள் வந்து பகல் இருக்குது, ராத்திரி இருக்குது. அதிகாரப்பட்சி நாள் பகல் இருக்குது, ராத்திரி இருக்குது. இந்த கால சூழ்நிலையில் அனுசரித்து நீங்கள் உங்கள் காரியங்களை செஞ்சால் வெற்றி அடையும். ஏன்னா நம்ம நம்மளுடைய முயற்சி, உழைப்பு, டைமு எல்லாமே ரொம்ப ஒரு முக்கியம். ஒரு காரியம் வந்து வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்து இவ்வளோ பணிகளை வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். இந்த பஞ்சபக்ஷியை பார்த்துட்டு ஒரு பணம் கொடுக்கல், ஒரு பணம் வாங்கல், ஒரு இடம் விற்க விற்கிறதுக்கு பேசுகிறது, ஒரு இடம் வாங்குறதுக்கு பேசுகிறது, ஒருத்தர்கிட்ட போய் சமாதானம் பேச போகிறோம், இல்லை ஒருத்தர் கூட சண்டை போட போகிறோம், இந்த மாதிரி ஒரு அரசு அதிகாரியை பார்க்க போகிறோம், ஒரு அரசியல்வாதியை பார்க்க போகிறோம், ஒரு குருவை சந்திக்க போகிறோம், ஒரு பெண் பார்க்க போகிறோம், ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், ஒரு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், இல்லை ஒரு கடை ஓப்பன் பண்ணுறோம். அத்தனை விஷயங்களுக்குமே இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பஞ்சபட்சி சாஸ்திரம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னாவே யாருமே உங்ககிட்ட வந்து பிரச்சனை செய்ய மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த அம்பை ஏவுறதுங்கிறது ரொம்ப தெளிவாகவே தெரியும். நீங்கள் ரொம்ப அதில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பீங்க. இது ஒரு அற்புதமான ஜோதிட சாஸ்திரம்ங்க. இந்த பஞ்சபட்சி கரெக்டாக நீங்கள் பார்த்து உங்கள் காரியத்தை செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் வந்து வெற்றி அடையும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நீங்கள் பஞ்சபட்சி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், அஷ்டவர்க்க கணிதம், பிரஷ்னம், இது எல்லாமே என்கிட்ட நீங்கள் படிக்கலாம். ஒரு வருடத்திற்குள்ளே நான் ஜோதிடம் பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் லேர்ன் பண்ணி கொடுத்துருவேன். தொடர்ந்து நீங்கள் பிஹெச்டி.